எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
Rajanilai T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மிதிலா முருகேசன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ராஜநிலை ஜோதிடர் எம் ஏ சிவசுப்ரமையா நம்மளோட இணைஞ்சிருக்கிறாரு. எண் கணிதம் மற்றும் வாஸ்து சார்ந்த கேள்விகளை அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். பாருங்கள், நிகழ்ச்சிக்குள் போகலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா. ஐயா இப்ப பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆகறதுக்கு சொல்லிட்டீங்க. இப்ப கல்யாணம் ஆனவங்க கல்யாணம் ஆனவங்க வீட்டுல சண்டை, எப்ப பார்த்தாலும் சண்டை சண்டை சச்சரவோடவே இருக்காங்க.
ம். ம். ம்.
அவங்களுக்கு என்ன தீர்வு சொல்லலாம் ஐயா?
இது அற்புதமான கேள்விங்க. இப்போ திருமணம் அதாவது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ திருமணம் நடக்கிறதுக்கு வந்து நாங்க எண்களை கொடுக்குறோம் இல்லைங்களா? எண்களை கொடுத்து அவங்க பயன்படுத்தி பயன்படுத்திட்டு இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமா வரதில்லை. இப்போ அவருக்கு இப்போ ஒரு என்ன சொல்றதுன்னா, ஒரு வாடிக்கையாளர் ஒரு பையன் வராரு, அவருக்கு ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு நடக்குது, அவர் திருமணம் ஆகலைன்னு அவங்க பெற்றவங்க கேட்கறாங்க. அப்ப இல்லை பையனை கிளைண்ட்டே டைரக்டா வந்து எங்களை அணுகுறாங்க. நாங்க வந்து அவங்களுக்கு ஒரு எண்களால சுபமான எண்களை மாத்தி கொடுத்துட்றோம். அவருக்கு பிரச்சனைகள் பெருசா வரப்போறது இல்லை. அதுல புத்திசாலித்தனமா அவர் என்ன பண்ணணும் அப்படின்னா, திருமணத்துக்கு பிறகு அவரோட மனைவியின் சிறப்பா இருக்கு, என்ன சில மனைவி பயன்படுத்தக்கூடிய எண்கள் சிறப்பா இருக்குதா இல்ல அதுலயும் தொந்தரவுகள் இருக்குதான்னு பார்த்து அதையும் மாத்திட்டு அவங்களுக்கு பிரச்சனைகள் வரப்போறது இல்லை.
ம்.
இப்ப இந்த எண்கள் சிறப்பா இல்லாதவங்க ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்குவாங்க இல்லைங்களா?
ம்.
இப்ப திருமணம் இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துட்டோம்னா, இப்போ வந்து ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. கல்யாணம் பண்ணி குடிக்கும் போது அவர் ஒரு எண்கள் பயன்படுத்திட்டு இருக்கலாம் வீட்டுல, சரிங்களா? திருமணம் ஆனதுக்கு அப்புறம் வீட்டுக்காரர் ஒரு நம்பர் புதுசா ஒன்று வாங்கி கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், அடிஷனலா ஒரு நம்பர் வாங்கி கொடுக்குறாரு. அப்ப என்ன கேட்டீங்கன்னா அடிஷனலா இன்னொரு நம்பர் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த எண்கள் மாறுது இல்லைங்களா? ஏற்கனவே பயன்படுத்திட்டு இருக்கிற எண்கள் ஓரளவுக்கு சிறப்பா இருந்திருக்கலாம்.
ம்.
புதுசா இவங்க ஒரு எண்களை வாங்கி பயன்படுத்துவாங்க, அங்க பிரச்சனையை ஆரம்பிக்கும். அப்ப அவங்க ஏற்கனவே பயன்படுத்திட்டு இருக்கிற எண்கள்ல அந்த குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய எண்கள்ல பிரச்சனைக்கு பாதகத்தை பண்ணக்கூடிய எண்கள் அங்க இருக்கலாம். இப்ப இருக்கின்ற பொழுது என்ன ஆகும்னா, அது அதிகமா இயக்க இயக்க என்னன்னு கேட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா திருமண திடீர்னு ஏதோ ஒரு கூட்டுலகள் நடந்துருது. திருமணம் ஆனதுக்கு பிறகு உங்களுடைய கருத்து வேறுபாடுகள் அதிகமாகுது. ஏன்னா இன்னைக்கு நிறைய பார்க்க முடியுது, கல்யாணம் ஆகி ஆறு மாசத்துல டைவர்ஸ் கேஸு, கல்யாணம் ஆகி ஒரு வாரத்துல இந்த பொண்ணு வீட்டுக்கு வந்துருச்சு, குடும்பம் நடத்த முடியாம திரும்பி வந்துட்டாங்க. அதே மாதிரி இன்னைக்கு கேஸே பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கேஸ் டைவர்ஸ் கேஸ் இருக்குது. அப்புறம் டைவர்ஸே பண்ணாம இல்லற வாழ்க்கையில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு குழந்தையெல்லாம் பிறந்து பிரிஞ்சிருக்கிறவங்க இருக்கிறாங்க.
ம்.
ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை பிறந்து குழந்தை வந்து ஆஹ் மனைவி வீட்லயுமே கணவன் தனியா பிரிஞ்சிருந்து குடும்பம் நடத்துற கேஸ் நிறைய நாங்க பார்க்க முடியுது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, அவங்க ஜாதக ரீதியா சில காரணங்கள் நம்ம எடுத்து சொன்னாலும் அவங்க அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய எண்கள்லயே அந்த பிரச்சனைகள் பிரதிபலிக்குது. அதே தான் அந்த கிரகங்கள் அவங்க எண்களை வந்து உட்காந்து ஆக்குப்பை பண்ணிக்கிட்டே இருக்குது, சரிங்களா? அப்போ அந்த எண்களை வந்து உங்களுடைய ஜாதகத்துக்கு சாதகமா மாத்தி கொடுக்கின்ற பொழுது அந்த கருத்து வேறுபாடுகள் மாறுது.
மாறி என்னதுன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்குள்ளேயே அந்த மனநிலையில வந்து மாற்றங்களை ஏற்படுத்துது. இப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா அந்த புதுசா எண்களை மாத்தி பயன்படுத்துனதுக்கு அப்புறம் ஒரு வாடிக்கையாளருக்கு நடந்த விஷயத்தை சொல்றேன். அவங்க என்னன்னு கேட்டீங்கன்னா டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணல, கருத்து வேறுபாடுகள் வந்து கல்யாணம் ஆகி ஆறு மாதங்கள் தான் ஆகுது, இன்னும் குழந்தையும் ஆகல, ஆறு மாதங்கள் தான் ஆகுது, பிரிந்து இருக்கிறாங்க. அந்த பொண்ணு அவங்க அப்பா வீட்டுக்கு வந்துருச்சு. ஒரு கருத்து வேறுபாடுகளாகி அந்த பையன் அங்க தனியா இருக்கிற இவங்க வந்துடுறாங்க. அப்போ பையனோட வீட்டுக்காரர் வந்து எங்களை அணுகுறாங்க. ஏன்னா அவங்க என்னுடைய வாடிக்கையாளருக்கு அவருடைய சொந்தமாகுது. அவர் வந்து இந்த மாதிரி வந்து அணுகிறார். என்னை வந்து அணுகும் பொழுது என்ன சொல்றாருன்னா, எனக்கு இந்த மாதிரி பையனுக்கு கல்யாணம் போய் எல்லாம் ஜாதகம் பார்த்தா கல்யாணம் பண்ணோம், கல்யாணம் போய் ஒரு ஆறு மாசம் ஒரு மூணு மாசம் நல்லா தான் போச்சு. அதுக்கப்புறம் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஆச்சு, அது பெருசாகி இப்போ வந்து பிரிஞ்சு போய் அவங்க போய் பொண்ணை மருமக போய் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அவங்க வீட்டுல இருக்கிறாங்க, கூப்பிட்டா வரமாட்டேங்கிறாங்க, பையனும் கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்கிற, ரெண்டு பேத்துக்கு சண்டையே இப்போ பிரிஞ்சுட்டாங்க. இப்போ மறுபடியும் இவங்க சேர்ந்து வாழ்றதுக்கு நம்மளுடைய எண் கணிதம், உங்களுடைய ராஜநிலை எண் கணிதத்துல தான் வாய்ப்பு இருக்குதுங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அவருடைய ஜாதகத்தையெல்லாம் பார்த்துட்டு அவங்க பயன்படுத்தக்கூடிய எண்களையெல்லாம் பார்க்குறோம். அந்த பையனோட எண்கள்ல பாத்தீங்கன்னா இது வந்து அவங்க கல்யாணம் ஆகி பிரிஞ்சு இருக்கிறதுக்கு அப்புறம் எங்களை வந்து சந்திக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. நாங்க முதல்ல திருமணத்துக்கு எண்கள் கொடுத்து பிரிஞ்சு போற கேஸ் அந்த அளவுக்கு வரதில்லை. வந்ததுக்கு அப்புறம் மாத்திக்கிங்கன்னு தான் ஆலோசனை கொடுக்குறோம். அப்ப அவங்களுடைய ரெண்டு பேர் பயன்படுத்தக்கூடிய எண்கள், அவங்களுடைய திருமண தேதி, சரிங்களா, அவங்களுடைய டேட்டா பொறுத்து திருமண தேதியே முக்கியமா வாட்ச் பண்றோம். இந்த திருமணமாகி டைவர்ஸ் ஆன கேஸ்ல மேக்சிமம் அவங்களுடைய திருமண தேதி மேஜர் ரோல் பிளே பண்ணும். அந்த திருமண தேதி தப்பான, அதாவது மண்டபம் கிடைக்கலன்னு சொல்லி ஏதோ ஒரு முகூர்த்தத்துல வச்சிடுறது. அந்த திருமணம் ஆன தேதி மிக பெரிய ரோல் பிளே பண்ணும். அந்த திருமணம் ஆனதுக்கு அப்புறம் சில பேர்த்தோட தலைவிதியை மாத்திடுது, சரிங்களா.
ம், ம்.
அந்த தேதி வந்து மிகப்பெரிய அளவுல ரோல் பிளே பண்ணுது. அந்த திருமண தேதியை நம்ம சரி பண்ணி கொடுக்கணும். தப்பா இருந்ததுன்னா மறுபடியும் மறு திருமண தேதியை பண்ண சொல்லி கொடுக்குறோம். அதுக்கு முதல் ரெடி ரெமெடியா, அதாவது இன்ஸ்டன்ட் பரிகாரமா நீங்க பயன்படுத்தக்கூடிய எண்கள், வாகன எண்கள், இதை பாஸ்வேர்டு, இதெல்லாம் உங்களுக்கு மைனஸா இருக்கும், பிளஸ்ஸா மாத்திக்கன்னு சொல்றோம். அவங்க மனைவி, அந்த கணவன் மனைவியினுடைய எண்களை ஆய்வு செய்கின்ற பொழுது அந்த குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல வீக்கான மோசமான எண்கள் தான் இருக்குது. ஒருத்தருடைய நண்பர்ல நாற்பத்தி நாலு இருக்குது, இன்னொருத்தருடைய நண்பர்ல அறுபத்தி ஒன்பது இருக்குது. ரெண்டுமே மோசமான எண்கள் சொல்லுவோம் ராஜநிலை எண்கள்ல. அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா ரெண்டு பேத்துக்குமே வாக்குவாதம் வந்துட்டே இருக்கும். ரெண்டு பேருமே வாக்குவாதத்தை கொடுத்துட்டு நீ பெருசா நான் பெருசாங்கிற ஈகோ வந்துருது, விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை. அப்ப நீ சொல்றதை நான் கேட்கணுமா, நான் சொல்றதை நீ கேட்க மாட்டியா அப்படிங்கிற அளவுக்கு வாக்குவாதம் முத்தி போய் என்ன ஆகுதுன்னா மனைவி நினைச்சாவே எரிச்சலாகக்கூடிய சூழல் வருது. அப்ப அவங்க எண் பயன்படுத்தக்கூடிய எண்கள்ல மோசமா இருந்து என்ன ஆகுதுன்னா கணவரை பத்தி பேசினாவே எரிச்சலாகுது. இப்ப அந்த மாதிரி சூழ்நிலையை அந்த எண்கள் காம்பினேஷன் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருது. அப்ப நான் என்ன பண்றோம்னா இதையெல்லாம் மாத்தணுங்க. அப்ப வந்து அவர் என்ன சொல்றாருன்னா பையனை மாத்த வச்சுக்கலாம், பொண்ணு மருமகம் உடனே மாத்தாது, பையனுக்கு நீங்க முதல்ல மாத்தி கொடுங்க, அதுக்கப்புறம் நாங்க ஓரளவுக்கு மாற்றம் வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு மாற்றக்கூடாத முயற்சிகள் வந்து பொண்ணு வந்து சேர்ந்துருச்சுன்னா அவங்களுக்கு உண்டான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறோம்னு சொல்றோம். அப்ப நான் வந்து என்ன சொல்றேன்னா பையனை முதல்ல மாத்திக்க சொல்றோம். மாத்தி கொடுத்து பெத்தவங்க இருப்பாங்க இல்லைங்களா, பெத்தவங்களுடைய எண்கள்லையும் குழந்தைகளுக்கு வேலை செய்யும். இப்ப அப்பா அம்மா யூஸ் பண்றாங்கன்னா அவங்க யூஸ் பண்ற நம்பர்லயே குழந்தைகளோட ஸ்தானம் எப்படி இருக்குன்னு பாத்துடலாம். அப்ப அவரு யூஸ் பண்ற நம்பர்லயே குழந்தைகளோட ஸ்தானம் கெட்டு போய் தான் கிடக்குது. அப்ப நான் என்ன சொல்றேன்னா ஒரு அவங்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்து அவங்க வீட்டுல நீங்க யூஸ் பண்ணக்கூடிய எண்களை மாத்திக்கிங்க, குழந்தை ஸ்தானத்தை பலப்படுத்தி வச்சுக்கலாம், அமைச்சு கொடுக்குறோம். இவர் யூஸ் பண்ற நம்பர்லயுமே மனைவியினுடைய ஸ்தானத்தை வலுப்படுத்தி அதனுடைய அவங்களுடைய கோஆபரேட் பண்ற மாதிரி மனநிலையை மாற்றி மாறி ரெண்டு பேரும் சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு உருவாக்கி கொடுக்குறோம்னு சொல்லி நம்பரை மாத்திரம். குறைந்தது ஒரு நான்கு மாதங்கள் ஆச்சுங்க. நான்கு மாதங்கள் ஆனதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா அவங்க வீட்டுல இருந்து இவங்களை ஒரு என்ன சொல்றது காம்ப்ரமைஸா போறதுக்கு பேசுறாங்க, பேச வராங்க. இவங்களும் பேசுறதுக்கு ஒரு ரெண்டு டைம் தூது அனுப்புறாங்க, ஃபெயிலியர் ஆகுது. மறுபடியும் ஒரு டைம் அவங்களோட கோஆபரேட் பண்ணக்கூடிய ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சு கூட ஒருத்தர் வந்து நடுநிலையே இருந்து பேசுறேன்னு சொல்லி பேசுறாரு. பேசி இந்த பையனுடைய மனநிலை மாறுதல், பையன் சில விஷயங்களை எல்லாம் காம்ப்ரமைஸ் ஆகி பேசி முன் வருகின்ற பொழுது அவங்க வீட்டுல பேசும்பொழுது மறுபடியும் காம்ப்ரமைஸ் ஆகி சேர்ந்து வாழலாங்கிற ஒரு அமைப்பு உருவாயிருக்குது. அப்போ நாங்கள் அவங்ககிட்ட என்ன அட்வைஸ் சொல்றோம்னா, கண்டிப்பா அது நல்ல அமைப்பா இருக்குங்க, அதை நீங்க பையன் அவங்க வந்து உங்க கூட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் உங்களுடைய மருமகளுக்கு நம்பரை மாத்தி கொடுத்துருங்கன்னு சொல்றோம். இப்போ சிறப்பா வாழ்றாங்க. அவங்களுக்கு பையன் பிறந்திருக்குது, பையன் பிறந்திருக்குது.
ஓகே
இப்போ சேர்ந்து வாழ்ந்து சிறப்பாக தான் இருக்கிறாங்க.
சார், இதுல எனக்கு ஒரு டவுட். இப்ப நீங்க சொல்றது எல்லாமே ஓகே, நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
ம் ம்
இப்போ இந்த காலத்துல வந்துட்டு ஒரு கணவன் மனைவி சண்டை போடுறாங்கன்னா அதுக்கு தொலைபேசி எண்ணுதான் காரணம்னு சொல்றீங்க. அது தப்பா இருக்கிறனாலதான் அவங்க சண்டை போடுறாங்க அப்படின்னு சொல்றீங்க.
ம்
அப்ப அந்த காலத்துல எல்லாம் கணவன் மனைவிங்கெல்லாம் செல்போனே யூஸ் பண்ணது கிடையாது. அப்ப அந்த காலத்துல அவங்க சண்டை போட்டதுக்கு என்ன காரணமா இருக்கும் சார்?
அந்த காலத்துல வந்து அந்த காலத்துல வந்து என்ன கேட்டீங்கன்னா கூட்டு குடும்பமா வாழ்ந்தாங்க.
கருத்து வேறுபாடே அங்க இருந்திருக்காதுல. ஆஹ்
அன்னைக்கு வந்து கருத்து வேறுபாடுங்கிறது வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு இல்லை.
ம்
ஏன்னா அன்னைக்கு ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடியில சொந்த பந்தத்திலேயே பொண்ணு எடுத்துக்குவாங்க, சீக்கிரம் தெரிஞ்சவங்களுக்கு தான் பொண்ணு கொடுப்பாங்க.
ம்
அப்ப அவங்களுக்கு வந்து பொண்ணு வீட்டுக்கு வந்ததுனால அவங்க ஆரம்பிச்சு சொல்லி கொடுத்து வளர்த்துவாங்க. வீட்டுல இப்ப பொண்ணு வந்து வீட்டுல ஒரு வாரம் ரெண்டு நாலு நாள் கணவர் எல்லாம் தனியா வந்தாங்க அவங்க கேள்வி கேட்பாங்க, எதுக்காக நீ தனியா வந்த, என்ன ரீசன் கண்டுபிடிச்சிருவாங்க. அப்பவே உடனே அவங்கள கூப்பிட்டு பேசுவாங்க, நேர்ந்து கலந்து பொறுமையா போப்போன்னு சொல்லிடுவாங்க. இன்றைய காலகட்டத்துல என்ன நடக்குது அப்படின்னா, இன்னைக்கு யாராவது செல்போன் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன்னா கேட்பீங்களா?
ம்.
யாரும் கேட்க மாட்டீங்க. கணவன் மனைவியை காட்டில அடுத்தது செல்போன் தான் நம்ம பாக்கெட்ல அதிகமா இருக்குது.
ஆமா,
சரிங்களா? நம்ம கூட சேர்ந்து இருக்கிறது அதுதான் இப்ப நம்ம கையில ஒரு ரைட் ஹேண்ட் மாதிரி ஆகி போச்சு அது.
அதுதான். ஆமா,
அப்போ அந்த கிரகங்களை அலைவரிசை என்ன பண்ணுதுன்னா, நீங்க செல்போனை பேச பேச அந்த நெகட்டிவான அலைவரிசை இங்க மேலோங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிருது. இதைத்தான் நாங்க சொல்றோம், வேற ஒன்றும் கிடையாது. அப்ப அதை பாசிட்டிவான அலைவரிசைக்கு மாத்தும் பொழுது உங்களுடைய மனநிலை மாறிடுது. ஏன்னா உங்க ஜாதகத்துல அந்த பாகம் கெட்டு போய் தான் கிடக்கும். கெட்டு போய் கிடக்கின்ற பட்சத்துலதான் அந்த மாதிரி நம்பரே உங்க கைக்கு வருது. அப்ப எல்லாருமே சண்டை போடுறாங்களா புருஷன் பொண்டாட்டிங்க? எல்லாருமே சண்டை போட்டு பிரிஞ்சிடறாங்களா?
சண்டை போடுறோம் இல்ல.
இன்றைக்கும் அந்யோன்யமா குடும்பம் நடத்திட்டு இருக்க தம்பதிகளை பார்க்க தானே முடியுது.
ம்.
அந்த மாதிரி தம்பதிகளுடைய மொபைல் நம்பர்லாம் அவங்க பயன்படுத்துறது என்ன பாசிட்டிவா தான் இருக்குது. ஒருத்தரோட நம்பர்லயாவது பாசிட்டிவா இருக்குது, ஒருத்தருடைய நம்பர்ல குறைவா இருக்குது. அப்ப அவங்க அடிச்சாலும் முடிச்சாலும் மறுபடியும் சேர்ந்து வாழ்ந்துடுறாங்க. இது ரெண்டு பேர்த்தோடைய அமைப்புலையுமே கெட்டு போய் கிடக்கிறதுனால என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு வந்து காம்ப்ரமைஸ் போக மாட்டேங்கிறாங்க.
சரிங்க சார். ம் ம்
அந்த மனநிலைக்கு அவங்க மாறுறது இல்லை. யாரோ ஒருத்தராவது விட்டு கொடுக்கணும்ல. ரெண்டு பக்கமுமே உங்களுக்கு ஈக்குவல் பவர்ல போய் நீங்க மோதும் பொழுது யாருமே விட்டு கொடுத்து இறங்கி வரக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப நாங்க ஒரு நபருக்கு நம்பரை மாத்தி கொடுக்கின்ற பொழுது என்ன ஆகுதுன்னா, அவருடைய மனநிலை மாறுது.
ம்.
மாறும் பொழுது என்ன ஆகுதுன்னா, ஏன் நம்ம அப்படி ஒரு விட்டு கொடுத்து போனா என்ன, சரி நம்ம மேல தப்பு இருந்தா அதை திருத்திக்கலாம், நம்ம அப்படி பேசுறோம், கொஞ்சம் விட்டு கொடுத்து போவோம், நம்மளுடைய மனநிலையை மாத்திக்கலாம், அவங்க சொல்றது கூட நம்ம கேட்கலாம் அப்படிங்கிற மனநிலைக்கு அது வர வைக்குது. அப்போ விட்டு கொடுத்து போகலாம், அவங்களுடைய மனநிலை மாற்றம் தான் அவங்களுக்கு வெற்றியை கொடுக்குது. இப்போ மனநிலை மாறலாம், பரவாயில்லைங்க, அவங்ககிட்ட போய் பேசுங்க, நம்ம அவங்க சொல்றது நம்ம குற்றம் இருந்தா அதை நம்ம மாத்திக்கிறோம். மாத்திர முன் வர முன் வருகின்ற பொழுதுதான் அவங்க வெற்றி அடைகிறாங்க.
அதுக்கு இந்த எண்கள் துணை முடியுது. அவங்களோட மனநிலையை மாற்றம் செய்து அவங்களுடைய சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பை இது உருவாக்குது. அந்த எண்களை அவங்க தினசரி இயக்கிட்டு இருக்கிறனாலதான் பிரச்சனை. இப்ப நிறைய பேர் கேட்கும் போது நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்க வந்து மொபைல் நம்பரை மாத்திரம் எனக்கு பிரச்சனை வருது, நான் மொபைல் நம்பரை மாத்தாம பிரச்சனை வருது, பிரச்சனை சால்வ் ஆகிறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு கேட்பாங்க. நீங்க மொபைல் நம்பர் ஆஃப் பண்ணி வச்சிருங்க, யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லிடுவேன். மொபைல் நம்பர் யூஸ் பண்ணாம ஆஃப் பண்ணி வச்சிருங்க, ஒரு ஒரு மாசத்துக்கு யூஸ் பண்ணாதீங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்கன்னா அந்த பிரச்சனை சார்ட் அவுட் ஆயிரும்.
ம்.
இதை நிரூபிச்சு காமிக்க முடியும். ஏன்னா நீங்க நெகட்டிவான எண்களை பயன்படுத்தினீங்கன்னா நெகட்டிவான எண்கள் பலன்கள் நடக்கத்தான் செய்ய, அதை மாற்றி அமைக்கவே முடியாது.
ஓகேங்க.
சரிங்களா? அதுக்கு இன்னொரு ஒரு என்னோட வாடிக்கையாளர் நடந்த விஷயத்தையுமே சொல்லியிருந்தேன்.
ம்.
அதாவது இது வந்து பாக்குறதுக்கு ஒரு தமாசாவும் இருக்கும், ஒரு என்ன சொல்றது ஒரு கேலி கிண்டலா கூட இருக்கும். சரிங்களா? என்ன நடந்தது அப்படின்னா, ஒரு வாடிக்கையாளர் வந்து அவர் நம்மளை கேட்கிறாரு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமா எனக்கு தெரியும். அவர் என்ன கேட்கிறாருன்னா, ஏதோ ஒரு பழைய படத்துல ஒரு சினிமா படத்துல கூட ஒரு டைலாக் வர கவுண்டமணிட்டு கேட்பாங்க, நாயோட வாயை ஒரு மந்திரவாதி கட்டிடுவாரு, பொண்டாட்டியோட வாயை கட்ட முடியுமான்னு அவர் சிரிச்சுட்டு பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்துட்டாவே அவனோட வாயை கட்டவே முடியாதுன்னு அவர் லாஜிக் சொல்லுவாரு.
கட்டணும்.
அந்த நண்பர் அந்த பத்து வருடமா எனக்கு தெரிஞ்சவர் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, என்னோட பொண்டாட்டினாலேயே எனக்கு மிகப்பெரிய மன உளைச்சல் ஆகுது. வீட்டுக்கு போனாவே அவங்க வந்து அவங்க பேசக்கூடிய மனநிலை நமக்கு வந்து கொடு கடுமையான மன உளைச்சலை ஏற்படுத்திட்டே இருக்குது. அப்ப அவங்களோட மனநிலையை மாற்ற முடியுமா? நான் வெளியே வரும்போது நான் ராஜா மாதிரி எல்லாத்தையும் பேசுற பிடிக்கிற என்னுடைய பலம் கூடி இருக்குது. வீட்டுக்கு போனா அவங்க சொல்றதை நான் கேட்க வேண்டியதா இருக்கு, என்னுடைய பலம் பேச்சை எடுபடவே மாட்டேங்குது. அதுக்கு தான் மனநிலை மாற்றப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குதான்னு கேட்டாரு. இருக்குதுங்கன்னு சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி எண்களை மாத்தி கொடுத்தோம். மாத்தி கொடுத்தனே அவங்க பேசக்கூடிய வால்யூமே குறைஞ்சு போச்சு. உண்மையிலேயே நடந்தது அவருக்கு ஆச்சரியப்படுற விஷயம். என்னங்க வந்தீங்க, மந்திரம் மாயாஜாலமா இருக்குது, இப்ப அவங்க பேசக்கூடிய பலமே குறைஞ்சு போச்சுங்க. முதல்ல ஆகுனா சத்தம் போடுவாங்க, கத்துவாங்க, இப்ப அவங்களே வந்து கொஞ்சம் சவுண்டை குறைச்சு கொஞ்சம் அனுசரணையா பேசக்கூடிய அமைப்புக்கு மாறிக்கிறாங்க. இப்படியெல்லாம் இந்த எண்கள்ல பண்ண முடியுமான்னு அவர் வந்து ரொம்ப அசந்து போய் கேட்ட விஷயம் இது. அவர் இன்னைக்கு திருப்பூர்ல இருக்கிறார். இந்த மாதிரி அந்த எண்களை மாற்றுகின்ற பொழுது எந்த மாதிரியெல்லாம் மாற்றம் வருது அப்படிங்கிறத அந்த வாடிக்கையாளர் உணரும் பொழுதுதான் தெரியும். நம்ம இப்ப சொல்றதை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு தமாசா சிரிப்பா கூட இருக்கலாம், ஆனா உண்மையை உணர்ந்தவங்களுக்கு தான் தெரியும். சரிங்களா? அது பண்ண முடியும் அப்படிங்கிறத அந்த ராஜநிலையில இருக்கிற மிகப்பெரிய வெற்றியே. சரிங்களா?